அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே 20/5/2024 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் நாம் அறிவித்தபடியே பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் தற்பொழுது கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் தற்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. மாலை சரியாக 5 மணி நிலவரப்படி நம்ம இருக்கக்கூடிய ஆய்வகத்தில் கூட நல்ல மழைங்க. அதாவது மழை வந்து தொடர் மழையாக தற்பொழுது நீடித்து கொண்டிருக்கிறது. இன்னும் மழை வந்து நம்ம ஏரியாவில் நிற்கவே இல்லை. ஆனால் இடி அது மட்டும் இல்லாமல் காற்று இல்லை, ஆனால் சூறாவளி காற்று இல்லை, ஆனால் மழை மட்டுமே அதிகமாக பெய்து கொண்டிருக்கிறது. பல மணி நேரமாக, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நம்ம இடத்துல மழை என்பது தற்பொழுது மிக கனமழையாக பதிவாக கொண்டிருக்கிறது தஞ்சாவூரில். அதே போல் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதுமே தற்பொழுது கனமழை பதிவாக கொண்டிருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மாநகரம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதுமே கனமழைங்க. அதே போல் புதுக்கோட்டை மாவட்டம் கனமழை தான். அதே போல் புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் தற்பொழுது கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம் முழுவதுமே பரவலாக கனமழை தற்பொழுது பதிவாகி வருகிறது. அதே போல் இந்த விழுப்புரம், விருதாச்சலம், திருவண்ணாமலை மாவட்டம் சில இடங்களில் கனமழை தற்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. சேலம் மாவட்டம் பல்வேறு இடங்களில் தற்பொழுது நல்ல மழைப்பொழிவு. அதே போல் கரூரில் கூட நல்ல மழை தான். கரூர் மாவட்டம், இந்த பொள்ளாச்சி, இன்னும் வந்து இந்த மேற்கு மாவட்டங்கள் கேரளாவில் இன்னும் மழை வந்து தொடங்காமல் இருக்கிறது. அது குறிப்பாக நீலகிரி முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் இன்னும் மழை பெய்யாமல் இருக்கிறது. இதற்கு வந்து என்ன காரணம்னா, அங்கே வந்து திடீரென்று ஒரு சுழற்சி ஒன்று ஏற்பட்டு விட்டது. அதாவது திடீரென்று ஒரு சுழற்சி, அதுவும் ஒரு காற்று சுழற்சி தான். அது வந்து திடீரென்று பிக்கப் ஆயிடுச்சு. அந்த சுழற்சி இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, வடமேற்கு வெப்பக்காற்று மற்றும் கேரளாவில் நுழையக்கூடிய அந்த ஈரப்பதம் காற்றை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. இதனால தான் கேரளாவில் இன்னும் சரியாக மழை பெய்யாமல் இருக்குது. இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் மழை தொடங்கலாம். கேரளா மாநிலம் முழுவதுமே கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சற்று தாமதமாக மழை தொடங்கலாம். கேரளா பொறுத்த வரைக்கும் அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ வேணால் மழை பெய்யலாங்க. ஸோ அடுத்து நம்ம தமிழகத்தில் பிற மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் நாகப்பட்டினம், வேதாரண்யம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, அதாவது ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே இன்று இரவு மழைப்பொழிவு தீவிரமாக காணப்படும். அதாவது மிக தீவிரமாக கண்டிப்பாக இருக்கக்கூடும். எனவே தயவு செய்து டெல்டாவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. மழை பெய்யும் பொழுது வீட்டை விட்டு மட்டும் வெளியே வராதுங்க. ஏன்னா இடி மின்னல் அதிகமாக திடீரென்று ஏற்படலாம். இன்று இரவு டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம் முழுவதும் மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதும், புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி மற்றும் கும்பகோணம், பாபநாசம், மயிலாடுதுறை ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே இன்று இரவு கண்டிப்பாக கனமழை, மிக கனமழை தீவிரமாக காணப்படும்.
அதே போல் வட மாவட்டங்களுக்கும் சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் விடப்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் மழை அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் தொடங்குங்க. அது சென்னைக்கெல்லாம் மழை இருக்குது. சென்னைக்கெல்லாம் திடீரென்று மழை வரும். எனவே தயவு செய்து கவனமாக இருங்க. சென்னைக்கெல்லாம் இன்று இரவும் வாய்ப்பு இருக்குது, நாளை அதிகாலையும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக சென்னைக்கு ஒரு மிக சிறப்பான மழை பொழிவு இருக்கிறது. கவலைப்படாதீங்க, சென்னைக்கு மழை உண்டு. சென்னைக்கெல்லாம் திடீரென்று மழை இருக்கிறது. இரவும் வாய்ப்பு இருக்குது, நாளைக்கும் வாய்ப்பு இருக்குது, நாளை மறுநாளும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த 3 நாட்களுக்கு 3 தினங்களுக்கு சென்னை புறநகர் பகுதி மற்றும் வட மாவட்டம் முழுவதுமே கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் வட உள் மாவட்டம், இந்த காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம், வட உள் மாவட்டங்களுக்கு இன்று இரவு கண்டிப்பாக மழை தீவிரமாக காணப்படும். அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம் இன்று இரவு 11 மணி வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இன்று இரவு நள்ளிரவு வரைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், அந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் முழுவதுமே இன்று இரவு மழை பொழிவு தீவிரமாக காணப்படும். இன்னும் மழை பெய்யாமல் இருந்தால் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் கண்டிப்பாக பெய்யும். ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் இந்த பொள்ளாச்சி, வால்பாறை கூட வாய்ப்பு இருக்குது. கரூர் மாவட்டம், இந்த உள் மாவட்டம் தான் இன்றைக்கி மையமாக வைத்து பெய்ய போகுது. அதாவது இந்த உள் மாவட்டம், இந்த புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர், விழுப்புரம், விருதாச்சலம், கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை வட உள் மாவட்டம், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே இன்று இரவு கண்டிப்பாக மழைப்பொழிவு மிக தீவிரமாக காணப்படும். எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. நம்ம சொன்ன மாதிரி மழை பெய்யுதுங்க. அதாவது நம்ம சொன்ன மாதிரி மழை தொடங்கி தற்பொழுது மிக தீவிரமாக நம்ம மதியமாக சொன்னோம், அதேபடி பெய்து கொண்டிருக்கிறது. இன்னும் மழை பெய்யாமல் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களும் கண்டிப்பாக உண்டு, மழை உண்டு. இந்த சுற்று மழை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு பெய்யும், நாளை மறுநாளும் பெய்யும். அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு இந்த சுற்று மழை இருக்குங்க. அதாவது இது புயலாக எப்போ மாறுதோ, இது புயலாக மாறுவதற்கு எப்படி இருந்தாலும் மே மாதம் ஒரு 23ஆம் தேதிக்கு மேலே தான் ஆகும். அதாவது கண்டிப்பாக அடுத்த 3 நாட்களாக இது புயலாக மாறாது, 3 நாட்கள் மேலே ஆகும். எனவே இந்த 3 நாட்கள் கண்டிப்பாக நம்ம தமிழகத்தில் நல்ல மழை பொழிவு இருக்கிறது. இதே புயலாக மாறுவதற்கு முன் நம்ம தமிழகம் முழுவதும் இதுவரைக்கும் மழை பெய்யாத அனைத்து இடங்களுக்கும் ஒரு மிக சிறப்பான மழை பொழிவு கொடுத்துட்டு தான் போகும். எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க, மழை கண்டிப்பாக பெய்யும். தற்பொழுது கேரளா அருகே ஒரு மிக தீவிரமான ஒரு சுழற்சி, அதாவது எதிர் சுழற்சி கூட சொல்லலாம். அதாவது இந்த பக்கம் அதாவது நம்ம தமிழகம் ஒட்டி ஒரு காற்று சுழற்சி ஒன்று நம்ம பக்கம் மழையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் அந்த மழையை தடுக்கும் விதமாக ஒரு சுழற்சி ஒன்று திடீரென்று உருவாகிவிட்டது. அதாவது அதுவும் ஒரு காற்று சுழற்சி தான். அது வந்து இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, ஒரு சுழல் போன்ற ஒரு பம்பரம் போல ஒரு அமைப்பு, அதாவது மெலிந்த சுழற்சி, அது வந்து ஒரு புயல் போல இப்போ சுழண்டுகிட்டு இருக்கு. அது மெல்ல ஒரு சுழல், அதை நான் அது வந்து ரொம்ப சுற்றளவு ரொம்ப பரப்பளவும் கிடையாதுங்க. அது வந்து ஒரு புயலும் கிடையாது, ஒரு புயல் போன்ற ஒரு காற்று சுழற்சி.
அந்த சுழற்சி தற்பொழுது கேரளா அருகே, குறிப்பாக அந்த வடக்கு கேரளா அருகே கண்ணூர் மற்றும் இந்த கோழிக்கோடு அந்த வடக்கு கேரளா அருகே நிலை கொண்டு கேரளாவில் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு தற்பொழுது தடுக்கும் விதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை படிப்படியாக விலகி கேரளா மாநிலம் முழுவதுமே அதீத கனமழை, கண்டிப்பாக அதிக கனமழை இருக்குது, தாமதமாக பெய்யும், அவ்வளோதான். அதிக கனமழை கண்டிப்பாக இருக்கிறது, ஆனால் தாமதமாக கேரளாவில் பெய்யும். எனவே அடுத்து இன்றைக்கு நம்ம தமிழகத்தில் டெல்டா மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, இந்த தெற்கு டெல்டா மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் பரவலாகவே மதியம் முதல் நல்ல மழை பொழிவு. அதற்கான வீடியோ காட்சி நம்மக்கிட்ட இருக்குது, மறக்காமல் அந்த வீடியோலாம் பாருங்கள். இந்த வீடியோ இன்று எடுக்கப்பட்டது, மதியம் மழை பெய்து கொண்டிருக்கும் போது எடுக்கப்பட்டது. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
ம். இந்த அளவுக்கு இந்த பசங்க பழைய நம்ம ஊர்ல ஏதாவது நடக்கணும்னா எங்க ஊர்ல கரை
எல்லாருமே வீடியோ காட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க. தமிழகத்தில் நாம் அறிவித்தபடியே டெல்டா மாவட்டம் மற்றும் இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே தற்பொழுது மிக தீவிரமான ஒரு மழைப்பொழிவு தற்பொழுது பதிவு கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு இரவு முழுவதும் மிக தீவிரமாக அடைய வாய்ப்பு இருக்கிறது. எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. உங்களுக்கும் மழை பெய்யும், பெய்யாமல் போகாது. இந்த சுற்று முடிவதற்குள் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் மழை கண்டிப்பாக பெய்யும். மழை பெய்த மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக அதிக அளவில் நீர் தேங்கும் அளவிற்கு ஒரு சிறிய அதிகமான ஒரு இப்போ ஏற்கனவே ஈரோடு மாவட்டம் வனப்பகுதியில் மழை பெய்து காற்றாற்று வெள்ளம் ஏற்பட்டு விட்டது. ஈரோடு மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டது. ஈரோடு மாவட்டம் வடக்கு அந்த வனப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டது. அதே போல் பொள்ளாச்சியில் கூட அதிகமான மழைப்பொழிவு தான். அதாவது பொள்ளாச்சியெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க, சார் எப்போ சார் மழை பெய்யும், மழையே இல்லை, அதாவது எல்லாமே காய்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாங்க. நம்ம சொன்னோம் கண்டிப்பாக பொள்ளாச்சிக்கெல்லாம் மிக கனமழை பெய்யும்னு சொன்னோம். கோயம்புத்தூருக்கு மிக கனமழை பெய்து விட்டது. இப்போ கோயம்புத்தூர் பொள்ளாச்சிக்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து சார் எப்போ சார் மழை நிற்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பெய்து விட்டது. இன்னும் மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை கண்டிப்பாக பெய்யுங்க. பெய்த இடங்களுக்கும் மீண்டும் மீண்டும் பெய்யும். பெய்யாமல் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக இந்த சுற்று முடிவதுக்குள்ளே பெய்யும். எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. நன்றிங்க.